நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, செல்வ பெருந்தகை சொன்ன தகவல் அதிர்ச்சியில் ஹார்ட் அட்டாக்கு வந்துடும், வடக்கு மண்டலத்தில் திமுக வாஷ் அவுட்டு. இந்த மூன்று விஷயங்களை தான் விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல செல்வ பெருந்தகை சொன்ன தகவல். அப்போலோ மருத்துவமனையில் ஜி கே மணி அவர்கள் உடல்நல கோளாறு காரணமாக போய் அட்மிட் செய்யப்பட்டு இருந்தார். அவரை பார்க்கறதுக்காக நம்முடைய டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் போயிருந்தார். கூடவே செல்வ பெருந்தகை அவர்களும் போயிருந்தாங்க. ஜி கே மணி அவர்கள் நாடகம் போட்டு தான் அப்போலோ மருத்துவமனையில் போய் படுத்தார் என்ற விஷயத்தை நம்ம ஏற்கனவே வீடியோவாக வெளியிட்டிருந்தோம். அவரை பார்க்குற மாதிரி டாக்டர் ராமதாஸ் போக ஜி கே மணி அவர்கள் வந்து டாக்டர் ராமதாஸுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் இடையில பஞ்சாயத்து பண்ணி நம்ம திமுக கூட்டணிக்கு போகிறோம், நான் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் இடத்துல பேசிட்டேன், செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி கிட்ட பேசிடுவார், ஸோ பாமக வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இடம்பெறும், இனிமே நீங்கள் வெளியே போயிட்டு விசிகா பற்றியும் திருமாவளவன் பற்றியும் புகழ்ந்து பேச வேண்டும், அதான் அஜெண்டா அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை வந்ததும் டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்தித்ததும் ஜி கே மணி அவர்கள் தந்த அசைன்மெண்ட்டும், ஜி கே மணிக்கு திமுக தானே அசைன்மெண்ட் தருது, அந்த அசைன்மெண்ட்டை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் திரும்பினார் டாக்டர் ராமதாஸ். செல்வ பெருந்தகை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் இடத்துல பேசுறது நான், ஏன்னா அந்த கட்சியில் நான் இருக்கிறேன். திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன எதிர்பார்ப்பார் என்ற விஷயமானது எனக்கு தெரியும், அதை எப்படி சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கணும் என்று எனக்கு தெரியும். நீங்கள் திமுக கூட்டணிக்கு வர்றீங்க, உங்களுக்கான தொகுதியை நான் வாங்கி தரேன், தொகுதிக்கு செலவு பண்ணுகின்ற காசையும் வாங்கி தரேன், நீங்கள் எத்தனை தொகுதியை நிற்கிறீங்களோ அத்தனை தொகுதியை வெற்றி பெற போறீங்க, நூறு சதவீதம் வெற்றி. பாமக இது வரைக்கும் பெறாத வெற்றியாக இருக்கும். ஏன்னா பத்து தொகுதி வாங்கி ஆறு தொகுதி தோத்து நாலு தொகுதி வெற்றி பெற மாதிரி இல்லாமல் திமுக கூட்டணிக்கு வந்தீங்கன்னா வாங்குற பத்து தொகுதியை வெற்றி, ஐயா வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜி கே மணி அவர்கள் ஸ்டாலின் ஐயா கிட்ட பேசின வார்த்தையும் செல்வ பெருந்தகை தந்த உத்தரவாதமும் நம்ம டாக்டர் ராமதாஸ் ஐயாவுக்கு பெரிய மகிழ்ச்சியாகி போயிடுச்சு. அதனால தான் வெளியே வந்தவர் கூட்டணி உறுதியாகிவிட்டது, நல்ல முடிவு எடுத்திருக்கின்றேன், பத்திரிகையாளராகிய உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் முன்னெடுக்க போறேன், நீங்க விரும்புகிற கூட்டணியில தான் நான் இருக்க போறேன் அப்படின்னு பத்திரிகையாளர் சொன்னார். அப்பவே நமக்கு சந்தேகம் வந்தது. பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தான் ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்னா டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு போக போறாரா, அங்கே தான் திருமாவளவன் இருக்கிறாரு, எப்படி போக முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனால் பத்திரிகையாளரை விரும்புகிற கூட்டணியில தான் நான் இருக்க போறேன்னு சொன்னார் பாருங்க, அப்பவே முடிவு பண்ணிட்டோம். சரி, திமுகவில் எப்படி திருமாவளவன் அவர்களை சமரசம் பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். செல்வ பெருந்தகை அவர்களை எதை வச்சு திருமாவளவன் அவர்களை ச சமாதானப்படுத்துறாரு அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஏன்னா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டாரு. பாமக பாஜக இருக்கின்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம். ஒருத்தர் சாதி ரீதியாக அரசியல் பண்ணுறாரு, ஒருத்தர் எங்களுக்குரிய கொள்கை எதிரி மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. அதனால் அந்த சனாதன சக்திகள் இருக்கின்ற இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு திருமாவளவன் தெளிவாக சொல்லிட்டாரு, பல முறை சொல்லிட்டாரு. ஆனால் எப்படி சமாதானப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கின்ற பொழுது முதல்வரே நேரடியாக திருமாவளவன் கிட்ட பேசியிருக்கின்றார். ஏன்னா இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி துணிச்சலாக வன்னியர்களுக்கு வாரி கொடுத்தார். அதற்கு பிறகு வடக்கு மாவட்டங்களில் அதிமுகவுக்கு தான் வன்னியர்கள் ஓட்டு போடுறாங்களே கண்டி திமுகவுக்கு ஓட்டு போடல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வாக்கு குறைந்து போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த மண்டலத்தில் அதிமுக அதிகமாக வாக்கு வாங்குமோ அந்த மண்டலத்தில் வாக்கு வாங்காம வடக்கு மண்டலத்தில் தான் வாக்கு அதிகமாக வாங்கியிருக்குது. கொங்கு மண்டலம் தான் எப்போதும் அதிமுக கோட்டை. சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவிலாம் இருக்கின்ற பொழுது தென் மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கோட்டை. அந்த பக்கம் அதிக வாக்குகளை வாங்காம வடக்கு மற்றும் கிழக்கு மாவட்டங்களில் வாக்குகள் அதிகமாக வாங்குச்சு. இப்போ நம்முடைய முதல்வர் என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாமக அதிமுக சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், சென்னை உட்பட வடக்கு மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமாக வாஷ் அவுட் ஆகிடும். ஏன்னா ரெண்டு தேர்தலாக நம்ம பார்த்துட்டோம். அதுலேயும் வன்னியர்கள் எதிர்பார்க்கின்ற பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை நாம் இன்னும் வாங்கி தரல, வாங்கியும் தர முடியாது. அப்படி வாங்கி தந்தா அதிமுக எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பின்னடைவை சந்திச்சதோ அந்த மாதிரி வன்னியர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மற்ற சமூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக களமிறங்கிடும். அதனால இந்த அரசியல் விளையாட்டுல பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குறுதியாக கூட கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பாமகவை மீண்டும் அதிமுக பக்கம் சேர்த்துட்டோம்னா சோலி முடிஞ்சது அப்படின்றத ஒரே காரணத்தினால எப்படியாவது திருமாவளவன் அவர்களை சமாதானப்படுத்தி டாக்டர் ராமதாஸ் அவர்களை இங்க கொண்டு வரணும். எப்படியா இருந்தாலும் அப்பா போறாரு என்பதற்காக மகனும் கூட வந்துருவாரு. அதனால திமுக மாபெரும் வெற்றி பெறும். மீண்டும் வடக்கு மண்டலம் என்பது திமுகவுடைய கோட்டை தான், சென்னை என்பது திமுக கோட்டை தான், உறுதியாயிடும். நாங்க எந்த மண்டலத்தையும் விட்டு கொடுக்கல. கொங்கு மண்டலத்துக்கு நாம செந்தில் பாலாஜியை போட்டோம், அவர் தட்டி தூக்குவாரு, எத்தனை கோடி வேண்டுமானாலும் இறைப்பாரு. அதனால கொங்கு மண்டலமும் வரப்போகுது நமக்கு. பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா இல்லாதனால தென் மண்டலமும் நமக்கு வரப்போகுது. ஆள் மண்டலமும் நம்ம கிட்ட தான் அப்படின்றதுனால வடக்கு மண்டலத்தை விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக டாக்டர் ராமதாஸ் அவர்களை அழைக்கிறாங்க. செல்வ பெருந்தகைக்கான அசைன்மெண்ட்டு அதுதான் நம்ம முதல்வர் கொடுத்தது. நம்ம முதல்வர் சொன்ன மாதிரி போய் செல்வ பெருந்தகையும் பேசிட்டாரு. ஆனால் திருமாவளவன்கிட்ட பேசுகின்ற போது முதல்வரே சொல்லியும் திருமாவளவன் அவர்கள் கேட்கவே இல்லையா. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கும் போது, என்கிட்ட இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து பாமகவுக்கு எதிரானவர்கள் தான், வன்னியர்களுக்கு எதிராக இருக்கிறவங்க தான், வன்னியர்களை எதிர்வாக்காளராக காட்டி தான், எதிரியாக காட்டி தான் என் கட்சியை வளர்த்துருக்கிறேன். இன்னைக்கு நான் போய் பாமகவுடன் சேர்ந்து போட்டிட்டேன்னா என்ன கூட இருக்கின்ற நிர்வாகியும் வேலை பார்க்க மாட்டான், என் கட்சிக்காரன் எவனும் ஓட்டு போட மாட்டான். ஏற்கனவே பாமகவுடைய வரலாறு கொஞ்சம் பாருங்களேன், அதுதான் எனக்கு உணர்த்துது. பாமக பொறுத்த வரைக்கும் விசிக மற்றும் தலித்துகளுக்கு எதிரான கட்சியாகவே வளர்ந்து வந்தது.
வன்னியர்கள் மட்டும்தான் பிரதானம், ஓபிசிகள் மட்டும்தான் பிரதானம் அப்படின்ற அடிப்படையில் ஓபிசிகளுடன் வந்து இணைந்து பணியாற்றியது பாமக. அப்போல்லாம் பாமக பெரிய கட்சியாக இருந்தது. என்னைக்கு திருமாவளவனும் டாக்டர் ராமதாஸும் ஒன்றா இணைந்து வேலை பார்த்தாங்களோ அப்போதே வந்து பாமகக்கான செல்வாக்கு விழுந்து போய்விட்டது. பிறகு டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இனி விசிகாவுடன் ஒட்டுமல்ல உறவுமல்ல என்று சொல்லிவிட்டு நாடக காதல் என்ற அடிப்படையில் விசிகா விட்டு வெளியேறினாரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஓபிசி சமூகங்களையும் சமூக நீதி பேரவை என்று சொல்லிவிட்டு ஓபிசிகளை ஒருங்கிணைத்தாரு. ஸோ இப்போ டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ஓபிசிகளுடைய அடையாளமாக இருக்கிறார், வன்னியர்களுடைய அடையாளமாக இருக்கிறாரு. அவருக்கு எதிர்த்து தான் நான் அரசியல் பண்ணுறேன், சாதியவாதி என்று சொல்லி தான் அரசியல் பண்ணுறேன். மீண்டும் அவங்கள நம்ம கூட்டணி கூட்டின்னு வந்தீங்கன்னா ஒரு பையன் எங்கள் கட்சியில் ஓட்டு போட மாட்டான், எங்கள் நிர்வாகியும் வேலை பார்க்க மாட்டான். மீண்டும் போய் அவங்ககிட்ட அடிமையாயிட்டியா ஆணவ சாதிக்கிட்ட, அதுவும் அரசாட்சி செய்தவன் சொல்லுவான், ஆண்ட சாதின்னு சொல்லுவான், அவங்ககிட்ட போய் நீ அடிமையாயிட்டியா, அவனே உயர் ஜாதி என்ற திமிர் பிடிச்சவனா இருக்கிறான், அவங்கிட்ட போய் நீ கூட்டணியா ம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால நாடக காதல் என்று சொல்லி எப்போது நம்மளை நசுக்குனானும் அதிகாரம் கிடைக்க விடாம பார்த்தானும் அவங்கிட்ட கூட்டணியா, நான் பல நாள் இந்த மாதிரி பேசிட்டுங்க, அதெல்லாம் செட் ஆகாது, அதோட தலித்துகள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க பாமக வந்தா. ஒரு பக்கம் பாமக போனா இன்னொரு பக்கம் விசிகா, தலித்து தலித் அல்லாத ஒரு வாக்கு, அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகள் பிரிந்து நிற்குது. உங்களுக்கு தெரியாம இருக்குமா? உளவுத்துறையை பார்த்துருப்பீங்களா நீங்க தந்த ரிப்போர்ட்டை அப்படின்னு திருமாவளவன் தெளிவாக சொல்லிட்டாராம். என் கட்சி முதலத்து போயிடும் நான் பாமகவுடன் கூட்டணி வச்சா, அதுலயும் பாஜக வேண்டாம் என்று இருக்கின்ற போது பாமகவும் வேண்டாம் என்று தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாராம். அது ஜாதி கட்சி, அதோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். செல்வ பெருந்தகை சமாதானம் பண்ணி பார்த்துருக்காரு, செல்வ பெருந்தகையும் ஒத்து வராதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா செல்வ பெருந்தகை சொன்ன மாதிரி வெளியே வந்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் புகழாத இருந்தவர் வானலாவ வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களை புகழ்ந்து தள்ளனாரு. அவர் கல்யாணம் பண்றதுல இருந்து அவர் அரசியலை எந்த அளவுக்கு உச்சம் தொட்டிருக்கார் வரைக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய வயது தன்னுடைய அனுபவத்தை எல்லாம் தாண்டி திமுக கூட்டணிக்கு நம்மளை அழைச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை அவர்கள் உத்தரவாதம் அளித்திருக்கின்றார் என்பதற்காக திருமாவளவனை புகழ்கின்ற பொழுது எனக்கு திருமாவளவன் எதிரி இல்லை அப்படின்னு காட்டுறதுக்காக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் புகழ்ந்து தள்ளினாரு. ஆனா திருமாவளவன் வந்து பாமகவுடன் கூட்டணி வைப்பாரு, ஆனா அவங்க கட்சியில் இருக்கிறவங்க பாமகவுடன் கூட்டணி வைப்பாங்களா? ஸோ திருமாவளவனுக்கு வந்து அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய தலித் மக்கள் வாக்களிப்பாங்களா? அது திருமாவளவன் யதார்த்தத்தை புரிஞ்சிருக்காரு, அதனால பாமக வேணான்னு சொல்லிட்டார். ஏன்னா அவங்கள எதிர்த்தே அரசியல் பண்ணிட்டு மீண்டும் அவங்க கூட்டணியா அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார், ஒத்து வராதுன்ட்டு. இப்போ இந்த விஷயத்தை டாக்டர் ராமதாஸ் கிட்ட சொல்லணும். யாரு கூட்டணியில் வந்து சேர்த்துக்கிறேன், நான் முதலமைச்சர்கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே சொன்னாதான் சரியா இருக்கும். நேரடியாக முதல்வர் தலையிடலை, நல்லாவே தெரியும். ஏற்கனவே ஸ்டாலின் ஐயாவுக்கும் டாக்டர் ராமதாஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து வராது. ஏற்கனவே பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் வந்து உங்ககிட்ட வந்து நான் பத்து புள்ளி அஞ்சு கேட்கணுமா, நீ என்ன எனக்கு பிச்சை போறியா, நீ யார் தெரியுமா நீ அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக பேசினாரு. அதனால் டாக்டர் ராமதாஸ் இடத்துல முதல்வர் வந்து நேரடியாக பேசல, செல்வ பெருந்தகை தான். மீண்டும் தைலாபுரம் தோட்டம் வந்தார். ஐயா, திமுக கூட்டணியில் விசிகாவாக இருக்கணும், பாமக வேணாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிவிட்டாங்க. ஏன்னா நம்ம திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்து வர மாட்டாரு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம விஜய் கூட்டணிக்கு போங்க, அங்கே எத்தனை தொகுதி வேணுமோ கேட்டு வாங்கி தரேன். அதே மாதிரி எவ்வளோ கோடிகள் வேணுமோ தொகுதிக்கு செலவு பண்ணுறதுக்கு அங்கே வாங்கி தரேன், நீங்கள் விஜய் கூட்டணிக்கு போங்க. தயவு செய்து மதவாதிகளை ஆதரித்து விடாதீர்கள், நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போயிடாதீங்க அப்படின்னு மீண்டும் தைலாபுரம் வந்து திமுக கூட்டணியில் இடமில்லைங்க ஐயா அப்படின்னு சொல்லி போட்டாரு. டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றா திருமாவளவன் கிட்ட பேசி பார்க்கட்டுமா அப்படின்னு சொன்னார் நம்ம டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். நீங்கள் பேச வேணாங்க, பேச மாட்டார், உங்கள் வயதுக்கும் அனுபவத்துக்கும் நீங்கள் பேசி போன் எடுக்கலன்னா உங்களுக்கு அசிங்கங்க, வேணான்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர் சொல்லிட்டாரு. ஸோ செல்வ பெருந்தகை சொன்ன தகவலானது பேராசையில் மண் விழுந்தது. அந்த அதிர்ச்சி செய்தியில் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டு இருக்கும். ஐயோ என்னென்னவோ கோட்டை கட்டிருந்தோம், கடைசியில் நம்மளை வந்து விஜய் பக்கம் தள்ளி விட்றாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதிர்ச்சி அடைந்து அப்படியே உட்காந்துட்டாரு. பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுதுதான் சிரிச்சு பேசுறாரு. ஆனால் பத்திரிகையாளர் இல்லாத பொழுது செல்வ பெருந்தகை அவர்கள் காலவாரண விஷயமானது மனசுல ஈட்டியா பாயுது, குமுறி அப்படியே அழுகுறாராம் குழந்தை மாதிரி. இது என்னவோ நான் சொன்னதெல்லாம் கிடையாது, நேற்று நியூஸ் எயிட்டீனுக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார். நான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ரெண்டு முறை சந்தித்தேன். ரெண்டு முறை சந்தித்து இது எதுக்கு தெரியுமா? மதவாதிகளை ஆதரித்து விடாதீர்கள், மதவாத கூட்டணிக்கு போகாதீங்க, உங்களுக்கு என்ன சாய்ஸா இல்லை, சாய்ஸ் இருக்குது நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் டாக்டர் ராமதாஸ் அவர்களை வந்து மதவாத கூட்டணிக்கு போகாதீங்க, நம்ம மண்ணு சமூக நீதி மண்ணு, நீங்க எங்க பக்கம்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்க கூட்டணி வைக்கணும் என்பதை பற்றி நான் சொல்றேன் அப்படின்னு மறைமுகமாக மதவாதிகளை ஆதரிக்காதீங்க, அப்படி ஆதரிச்சா தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை என்பதெல்லாம் நான் டாக்டர் ராமதாஸ் கிட்ட சொன்னேன் அப்படின்னு நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்திருக்கின்றார் செல்வ பெருந்தகை. விஜய்க்கு போங்க, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிக்க போறாரு. அப்படி பாமகவும் போச்சுன்னா இன்னும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வன்னியர்கள் வாக்கு விழும் இல்ல, அந்த வாக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு போகும். அப்போ வடமண்டலத்திலும் வந்து பாத்தீங்கன்னா திமுக வெற்றி பெறும். அதனால விஜய் இடத்துல பாமகவை தள்ளி விட்டு டாக்டர் ராமதாஸுக்கு எத்தனை கோடி வேணுமோ அத்தனை கோடியை வாங்கி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையுடைய வேலை. ஆனால் டாக்டர் ராமதாஸ் அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றார். வந்தால் திமுக கூட்டணி, இல்லைன்னா நம்ம அதிமுக பாஜக கூட்டணி தான். ஆனால் பாஜக கண்ணாப்பண்ணான்னு பேசிட்டோம், என்ன பண்ணுறது அப்படின்னு அதிர்ச்சியில் இருக்கிறாரு. ஆனாலும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று சமூக ஊடக பிரிவின் இடத்துல பேசுகின்ற போது, பாமகனுடைய சமூக ஊடக பிரிவிடத்துல பேசுகின்ற போது தெளிவாக சொல்லிட்டார். டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷமா குழந்தையா தான் இருக்கிறார். அவர் என்ன பேசுறாருன்றது அவருக்கு தெரியல. டாக்டர் ராமதாஸா பேசினார்னா நல்லா பேசுவார். மூன்று தீய சக்தியானது டாக்டர் ராமதாஸுக்கு பின்னாடி இருக்குது. அவங்க தான் இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மூன்று சக்தியும் இயக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக தான். பாமகவுக்கும் வன்னியர்களுக்கும் ஒரே எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக மட்டும்தான். டாக்டர் ராமதாஸ் சொல்லி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி வச்சேன். ஒரு முறை அல்ல, மூன்று முறை வந்து டாக்டர் ராமதாஸ் கிட்ட கேட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜகவுடன் கூட்டணி வச்சேன். இல்லைங்க சி வி சண்முகம்லாம் வந்துட்டு போனாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்ட போது அவர் திருமண பத்திரிகை தந்து கொடுத்துட்டு போனாருங்க. இல்லை மறுபடியும் வந்து சந்தித்தாரு, அது வந்து மரியாதை நிமித்தமான சந்திப்புப்பா, அதனால அதிமுக எல்லாம் கூட்டணி இல்லப்பா அப்படின்னு மூன்று முறையும் டாக்டர் ராமதாஸ் கிட்ட பேசிட்டு தான் பாஜக பாமகவுடன் கூட்டணி வச்சாராம். கூட்டணியினுடைய பத்திரத்திலே கையெழுத்து போட்டவர் டாக்டர் ராமதாஸ் தான். அப்போலாம் மகிழ்ச்சியா இருந்தார். ஆனா இன்னைக்கு வந்து மாமனா மச்சானா நான் ஏன் பாஜகவுடன் போக போறேன் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டு இன்னைக்கு அப்படியே மாத்தி பேசுறாரு. திமுக தான் பின்னாடி இருந்து நம்ம கட்சியை உடைக்கிறது, ரெண்டாவது நமக்கு எதிராக வேலை பார்ப்பது. இன்னைக்கு இருக்கின்ற சர்ச்சைக்கு அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாமக இருக்கக்கூடிய மூன்று தீய சக்திகள் தான். அந்த மூன்று தீய சக்திகள் யார் என்பதை பற்றி இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். அஞ்சு வருஷ காலமாக நம்ம கட்சியில் நடக்கின்ற எல்லா விஷயத்துக்கும் யார் காரணம் என்ற விஷயமா நமக்கு தெரிஞ்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக இனி ஆட்சி கட்டிலுக்கே வரக்கூடாது, நமக்கு ஒரே எதிரி திமுக மட்டும்தான் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லி போட்டாருங்க. அதனால ஏற்கனவே வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக திரும்பிட்டாங்க இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தராத காரணத்தினால. இரண்டாவது, திமுகவிலே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு இடமில்லை. துரைமுருகன் அவர்கள் திமுகவில் பொதுச் செயலாளர் இருந்தார். துரைமுருகனுடைய பீஸை புடுங்குறாங்க. அப்போ வன்னியர்களுக்கு திமுக இடமே கிடையாது என்ற ஒரு நிலை ஏற்பட்டு போச்சு. அதனால திமுக வன்னியர்களுக்கு எதிராக முழுமையா செயல்படுது அப்படின்றது சமூக வலைதளவாசிகள் எல்லாருமே வந்து கருத்து தெரிவிக்கின்றார்கள். இன்னைக்கு ஸ்மார்ட் போன் ஆனது எல்லார் கையிலையும் இருக்குது. திமுக எப்படி வன்னியர்களுக்கு எதிராக செயல்படுது என்ற விஷயமா நல்லா தெரியும். ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இடஒதுக்கீடுக்காக எல்லாரும் போராட்டம் நடத்துவதும் அதை பற்றி கவலையே படாம திமுக இருப்பதும் ஏன் வன்னியர்களுக்கு தெரியாதா? அதனால ஏற்கனவே வந்து ரெண்டு தேர்தலில் வன்னியர்கள் திமுகவை புறக்கணித்தார்கள். ஆனா இப்போ பாமகவே உடைச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு திமுகவில் இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க திமுகவில் இருக்க வன்னியர்கள். அதனால திமுக வட மாவட்டங்கள்ல வாஷ் அவுட். தேர்தல் ரிசல்ட் வருகின்ற போது நீங்க பாருங்க, நான் சொல்றதுதான் உண்மையாகும். அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு சபதமா ஏற்றுக்கொண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நடைப்பயணம் போக போறாரு.
அதுலேயும் செல்வ பெருந்தகைக்கும் நம்முடைய திமுகவுக்கும் திருமாவளவனுக்கும் திடீர்னு டாக்டர் ராமதாஸ் மீது அப்படி என்ன பாசம்? என்னைக்காவது அவரை புகழ்ந்து பேசியிருக்கின்றார்களா? இந்த நயவஞ்சகக்காரர்களுடைய வலை என்னன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு.
திமுக தான் நமக்கு தீய சக்தி, திமுக வெற்றி பெறக்கூடாது, வன்னியர்கள் ஓட்டு போடக்கூடாது என்ற ஒரு கோஷத்தை முன்னிறுத்தி திமுக எதிராக களமிறங்குகின்றார். திமுக வன்னியர்களுக்கு செய்திருக்கக்கூடிய துரோகம் என்ன என்பதை பற்றி பட்டியலிட போறாரு. அதனால வடக்கு மாவட்டங்கள் திமுகவுக்கு வாஷ் அவுட், வெற்றியே பெறாது. உளவுத்துறையும் ரிப்போர்ட் தந்துடுச்சு. அதனால தான் பாமக உள்ள கொண்டு வரணும்னு நினைச்சாங்க.
ஆனால் ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்கலாமா? அதனால் நம்முடைய திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. அதனால் முதல்வர் கைவிரித்து விட்டார். செல்வ பெருந்தகையும் போயிட்டு பார்த்தீங்கன்னா நீ விஜயா கூட போறியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது செல்வ பெருந்தகை சொன்ன தகவலால் நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டு இருக்கும். அந்த அளவுக்கு அதிர்ச்சி, நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, திமுக எப்பேற்பட்ட பிக்காளித்தனம், எப்படி திருட்டுத்தனம்லாம் பண்ணுது அப்படின்றத இப்போ டாக்டர் ராமதாஸும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பார். அதனால் அன்புமணியும் டாக்டர் ராமதாஸும் விரைவில் ஒன்றிணைவாங்க, திமுக உண்மையான முகத்தை காட்டினதுனால அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சமூக ஊடக பிரிவு இடத்துல டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெளிவாக பேசியிருக்கிறாரு. ஸோ அதனால் பிரச்சனைகள் முடிவுக்கு வருகிறது. எப்போது தன் மனைவி பற்றியும் தன்னை பற்றியும் பொது வெளியில் ப்ரெஸ் மீட் கொடுத்தாரோ அப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸை சந்திக்கக்கூடாது, தவறு அவர் தான் செஞ்சிருக்கிறாரு, தவறை உணர்ந்து அவர் வரட்டும் அப்படின்றதுக்காக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை காக்கின்றாராம். இந்த பிரச்சனையானது தேர்தல் நெருக்கத்தில் எல்லாம் சரியாகும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் வந்து நினைக்கிறாராம். திமுக கைவிட்டதுனால இனி டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இறங்கி வந்துத்தான் ஆக வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் நினைக்கிறாரு. அதனால விரைவில் பாமக ஒன்றிணையும், டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்னு நேற்று சமூக ஊடக பிரிவினிடத்துல அன்புமணி ராமதாஸ் பேசுகின்ற விஷயத்தை எல்லாம் கோடிட்டு அந்த சமூக ஊடக பிரிவில் இருந்த பல பேர் வந்து நம்மகிட்ட கருத்து தெரிவிச்சிருக்கின்றார்கள். நேற்று பேசப்பட்டவை இவைதான். ஸோ திமுகவை நம்பினா கழுத்தறுப்பாங்கன்னு தெரியாதா நம்முடைய டாக்டர் ராமதாஸுக்கு? அறுபது ஆண்டு காலமாக அரசியலிருந்து என்னத்தை பண்ணிட்டார். ஸோ செல்வ பெருந்தகை தந்த அதிர்ச்சி தகவல் ராமதாஸுக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கணும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. நன்றி நண்பர்களே.